டிவோர்ஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. ரெண்டு பேரும் கன்சென்ட் கொடுத்து மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் பண்ணா நடந்துடும். ஒன்னா வாழ பிடிக்கல, பிரச்சனை இருக்குன்னா ஒருத்தர் மட்டும் டிவோர்ஸ் பண்ணா, டிவோர்ஸ் கொடுக்காம அதை இழுத்துட்டே போனா ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. பொண்ணு மேல எந்த தப்பும் இருக்காது, தேவையில்லாம ஒரு குறை சொல்லுவாங்க. இல்ல பையன் மேல எந்த தப்பும் இருக்காது, தேவையில்லாம ஒரு குறை சொல்லுவாங்க. அப்ப மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கு வர மாட்டாங்க. இவ்வளவு சிக்கல் இருக்கு இதுல. இதில் நம்ம இங்க உட்காந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு டக்குன்னு ஒரு சொல்யூஷன் சொல்லிட முடியாது. அதனாலதான் சட்டம் வந்து இந்த விஷயத்த பல கோணத்திலேருந்து பார்த்து அதுக்கு ஒரு செக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணணும். டிவோர்ஸ் ஆகாம கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அப்போ உங்க மேலயும் தவறு இருக்கு. அந்த பையன் மேல எவ்வளவு தவறு இருக்கோ அவ்வளவு தவறு உங்க மேலயும் இருக்கு. உங்க பொண்ணு படிச்ச பொண்ணு.